ஒரு ப்ளவுஸில் ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம கிராஸ் கட்டிங் போட்டு ஸ்டிச் பண்ணுவோம் இல்லைங்களா, லைனிங் வச்சு. அப்போ நமக்கு என்ன தான் ஸ்டிச் பண்ணாலும் இந்த பூனம் கிளாத்து இந்த மாதிரி கிளாத்தெல்லாம் வந்து நமக்கு கண்டிப்பாக சுருக்கடிக்க தான் செய்யும். ஸோ இப்படி சுருக்கு இல்லாமல் வந்து நம்ம ஃபுல்லாக வச்சு பதிக்கணும் அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ துணி வந்து நல்ல துணி மேலே லைனிங் கிளாத் வச்சுருக்கோம். வச்சுட்டு ஷோல்டர்லேருந்து நீளமாக ஒரு ஸ்டெ ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு தையல் போட்டுக்கோங்க. அதாவது இந்த தையல் வந்து பெரிய தையல் போட்டுக்குங்க. பெரிய தையல் போட்டுட்டு இப்போ என்ன பண்ணணும், சு ஃபுல்லாக வந்து நம்ம சுற்றி வர நம்ம ஸ்டிச் பண்ணிடணுங்க. பாருங்கள், நான் கீழே கார்னர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். நீங்கள் இந்த மாதிரி வச்சிங்கன்னு வைங்க, சுருக்கடிக்காமல் இருக்கும் கிளாத்து. நம்ம சும்மா நார்மலாக ஒரு குண்டூசி குத்தி நம்ம ஸ்டிச் பண்ணாலும் கண்டிப்பாக அது சுருக்கு விழுக தான் செய்யும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு தையல் போட்டுட்டு ஃபுல்லாக சுற்றி வர நீங்கள் தையல் அடிச்சுட்டு பிசுரெல்லாம் கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது கிரேப் சாரீ, பூனம் சாரீ இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து நல்லா யூஸ் ஆகும். இந்த tips பிடிச்சனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதுசாக பார்க்குற பிகினர்ஸ் எல்லாம். அப்போ தான் நான் போடுறது வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த போட்ட பெரிய தையலை வந்து நம்ம அப்படியே பிரித்து எடுத்துடலாங்க. ஓகேங்களா? பாருங்கள் எவ்வளோ நீட்டாக.